சாப்பிட்டு வந்துக்கிறீங்க இப்போ வந்து உங்களுக்கு சுத்தமா எடுத்து ஊன முடியல ஊன முடியல மடங்குங்களா கை விரலும் ஆமா மடங்குது கை ஒண்ணு இல்ல பேச்சு குறையா இருக்கு சரி ஓகே இப்போ நீங்க வந்து

சரிங்களா மூளைக்கு போடுற ரத்தம் அடைப்பானதால உங்களுக்கு வந்து லெப்ட் சைடுல அடைப்பு ஆயிடுச்சு அதனால ரைட் சைடு உங்களுக்கு வேலை செய்யல இன்னைக்கு நாங்க வந்து எங்களை வந்து நீங்க பாக்க வந்திருக்கீங்க உங்களுக்கு நாங்க வர்ம சிகிச்சை பண்ண போறோம் வர்ம தூண்டுதல் மூலயமா உங்களுடைய மூளையில ஏற்பட்டிருக்கிற ரத்த அடைப்பை நாங்க குணப்படுத்த போறோம் குணப்படுத்துனதுக்கு அப்புறம் நீங்க எப்படி நடக்கிறீங்க எப்படி பேசுறீங்கறது நீங்களே ஒரு பேட்டியா சொல்லணும் சரிங்களாமா இவர் எப்படி நடக்குறாரு என்ன பண்றாரு உங்களுக்கு நல்லா தெரியும் ஆமா இப்ப சுத்தமா நடக்க முடியல காலு ஊன முடியல கை பாருங்க எவ்வளவு தூக்குறீங்க அவ்வளவுதான் தூக்க முடியுது ஆ அவ்வளோதான் போகுது சரி ஓகே வரலங்க சுத்தமா உங்களுக்கு ஆக்ஷன் ஆகல ஆமா சரி ஓகே காலு சுத்தமா எடுத்து வைக்க முடியல ஆமா அந்த காலு வீக்கா இருக்கு அடைப்பா சரிங்களா இவர் சிகிச்சைக்கு அப்புறம் இவர் எப்படி இருக்கிறாருன்னு நீங்களே எனக்கு சொல்லணும் ஓகேங்களா ஹாய் வணக்கம் பிரான்ஸ் நான் உங்கள் வருமா தமிழன் இப்போ இவருக்கு ஐயாவுக்கு வந்து ட்ரீட்மெண்ட்டு சொல்லியிருந்தாங்க இதை வந்து பார்க்க வந்திருக்கோம் இவருக்கு நாங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ண போகிறோம் ட்ரீட்மெண்ட் பண்ணிவிட்டு ஐயா எப்படி இருக்காருன்னு உங்களுக்கு நாங்கள் காமிக்கிறோம் ஓகே நடக்க வச்சுட்டு வாங்கம்மா வாங்க ஆ நடங்க ஆ காலை தூக்கி வைக்க முடியல ஆ சைடில் தான் தூக்குறாரு ஓகே முட்டி மடங்கலை அவருக்கு ஆமாம் முட்டி மடங்களை இப்ப எல்லாமே பண்ணலாம் ஓகேங்களா இப்போ எப்படி நடக்கிறாரு பாத்துங்க ரெண்டு பேரும் கை தாங்கலாதான் தனியாக நிற்க முடியல ஆ அப்படியே உட்கார வைங்க உட்காரவீங்க அப்படியே உட்கார வைங்கம்மா அவரு ஆ உக்கார வைங்க ம் ஓகே ம் உட்காருங்க உட்காருங்கய்யா ஐயா ரெதுவா உட்காருங்க ஓகே ஆ இப்ப நடக்க வைங்க ஒரு ஐயா காலை மடக்கி தூக்கி வைக்கணுங்க ஆ மடக்கி தூக்கி வைக்கணும் ஆ அப்படி நடங்க ஆ அந்த கை கீழே விடுங்க கீழே விடுங்க அப்படி மடிச்சே வைக்கக்கூடாது ஆ ஒரு ஆள் மட்டும் பிடிங்க அவரை ஒருத்தர் மட்டும் பிடிங்க ஒருத்தர் விட்டுருங்க விட்டுருங்க விடுங்க நடங்க தூக்கி வைங்க காலை தூக்கி வைங்க ஆ அப்படி மடக்கி வைக்கணும் நீங்கள் மடக்கி வச்சிங்கனா தான் வர முடியும் ஆ அப்படியே போயிடுங்க ம் ஓகே அப்படியே உட்காருங்க கட்டில் உக்காருங்க ம் திரும்பி கை நல்லா ஊணுங்க ம் ஆ ஆடுவீங்க வைங்க ஆ ம் அவ்வளோதான் ஊணுங்க சரியக்கூட சரிங்களா ம் ஓகே ஓகே நான் மாதிரி பண்ணுங்க அது வரும் இப்போ உங்களுக்கு எப்படி இருக்கு கை கல்லாம் இருக்குது நீங்க சொல்லணும் இப்போ எப்படி இருக்குங்க இப்போ ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் பரவாயில்ல உடம்புல பலன் தருதுங்களா என்ன ஆகி உங்களுக்கு மாற்றம் நீங்க சொன்னால்தான் தெரியும் இதுல கார் ஊன முடியுதுங்களா மடக்க முடியுதுங்களா முட்டி மடக்க முடியுது ஆ வேற கை காரெல்லாம் கை கால்லாம் ஃப்ரீயாக இருக்கு ஆ எல்லாம் குறைஞ்சிருக்கா ஆ முட்டி மடக்க முடியுதுல்ல இப்போ ஆ முட்டி மடக்க முடியுது லைட்டாக கால அசங்க ம் ஓகே சுத்தமாக அசங்க முடியாத காலை இப்போ ம் சரி ஓகே நல்லா திரும்ப ஆட்டிங்க போகலாம் கால ஆ சூப்பர் பாருங்க நண்பர்களே இவருடைய கார் ஃபஸ்ட்டு கொஞ்சம் கூட அசையாமல் இருந்துச்சு அதேமாரி ரெண்டு பேர் இவங்களை தாங்கி பிடிச்சி நடக்க வச்சாங்க இப்போ ஒருத்தர் பிடிச்சி நடக்க வச்சுருக்காங்க சிங்களாகவே நடக்க ஆரம்பிச்சிருவார் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அடுத்த ட்ரீட்மெண்ட்டுக்கு ஐயாவுக்கு நம்ம ஹண்ட்ரட் பர்சண்ட்டு க்யூர் பண்ணுவோம் ஓகேங்களா நீங்கள் மாதிரி பாதிக்கப்பட்டவங்க யாராக இருந்தாலும் என்னை கண்டக்ட் பண்ணுங்க நம்ம வர்ம வைத்தியம் மூலயமா நம்ம க்யூர் பண்ணுறோம் எங்ககிட்ட மாத்திரை இல்லை மருந்து இல்லை வர்மம் மட்டுமே